வச்சாம்பர ஆப்பு கேஸ் கட்டிங், கட்டிங் மிஷின் எல்லாத்துக்கும் குட் பை சொல்லிட்டு இந்த ஒரு மிஷின் உங்க ஒர்க் ஷாப்ல நீங்க இறக்குறீங்கன்னா பேப்பரை கிழிச்சு தள்ளுற மாதிரி எஸ்எஸ் பிளேட்டு, எம்எஸ் பிளேட்டு எல்லாத்தையும் தாறுமாறா கிழிச்சு தள்ளலாம். ரொம்ப குயிக்கா வேலை முடியும். இந்த மிஷினை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோல பார்க்க போறோம். முக்கியமா இந்த வீடியோவை சேவ் பண்ணிட்டு அப்படியே உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா இந்த இரும்பு பிளேட்டு, எஸ்எஸ் பிளேட் எல்லாம் கட் பண்றதுக்கு இந்த கட்டிங் மிஷின்ல கட்டிங் வீல மாட்டி வெறித்தனமா நம்ம கட் பண்ணையில அந்த வீல் தேஞ்சு போய் மறுபடியும் வீலை வாங்கி மறுபடியும் மாட்டி மறுபடியும் கட் பண்ணி இப்படின்னு பல கட்டிங் வீலு ஓடிக்கிட்டே இருக்கும். ஏகப்பட்ட செலவும் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு மாற்று யோசனையா தான் இந்த பிளாஸ்மா கட்டிங் மிஷினை நம்ம ஒர்க் ஷாப்புக்கு நான் வாங்கியிருக்கேன். அதை பத்தி உங்களுக்கு சொல்லலாமேன்னு சொல்லி தான் இந்த வீடியோ. முக்கியமா இது கடைசி வீடியோ. இதுக்கப்புறம் இந்த பிளாஸ்மா கட்டிங் பத்தி நான் பேச போறதில்ல. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள் பண்ணியாச்சு. வளவலன்னு பேசாம மேட்ருக்கு வரேன். அது என்னன்னா, இப்ப நம்ம எல்லோ கலர்ல ஒரு ஓசை பின்னாடி கனெக்ஷன் பண்ணோம்ல மிஷினுக்கு, அதுதான் வந்து கம்ப்ரஸ்டு ஏர். அதாவது ஏர் கம்ப்ரஸர்ல இருந்து கிட்டத்தட்ட நாலுல இருந்து அஞ்சு பார் கனெக்ஷன் உள்ள ஒரு ஏர் ஓசை கொண்டாந்து மிஷினுக்கு கனெக்ஷன் கொடுத்தாச்சு. நார்மல் வெல்டிங் மிஷின்ல இருக்கக்கூடிய எர்த் கிளாம்பு ஹோல்டர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இதுல கட்டிங் டார்ச்சும் அந்த எர்த் கிளாம்பும். டைரக்டா நம்ம என்ன பண்ணலாம்னா ஒர்க் பீஸ்ல அந்த எர்த் கிளாம்பை போட்டுட்டு நம்ம இப்ப பீஸை கட் பண்ண ஆரம்பிக்க வேண்டியதான். நான் வச்சிருக்கக்கூடிய இந்த பிளாஸ்மா கட்டிங் மிஷினோட ரேஞ்ச் என்ன அப்படிங்கறத உங்களுக்கு சொல்லிடுறேன். முக்கியமா இது வந்து கட் செவன்டின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு எம்எம் திக்னஸ் உள்ள பிளேட் வரைக்கும் நம்மளால கட் பண்ண முடியும். அதுக்கு மேல இதுல ட்ரை பண்ணக்கூடாது. அதிகபட்சம் நான் டுவெல் எம்எம் வரைக்கும் வெறித்தனமா கட் பண்ணி பார்த்திருக்கேன். சிக்ஸ் எம்எம் பிளேட்லாம் ஊதி தள்ளிரும். அதே மாதிரி மெலிசா இருக்கக்கூடிய தகரம் பதினாலு கேஜி, பதினாறு கேஜி, பதினெட்டு கேஜி இந்த மாதிரி தகரங்கள், அதே மாதிரி எஸ்எஸ், எம்எஸ், அலுமினியம் இதெல்லாம் கூட நான் கட் பண்ணி பார்த்துட்டேன். சூப்பரா இருக்கு கட்டிங்க. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வச்சிருக்க இந்த மிஷினோட ரேட்டு இருபத்தொன்பதாயிரம் ரூபாய் வருது. பிளஸ் இதுக்கு அடிஷனலா ஏர் கம்ப்ரஸர் தேவைங்க. இந்த மிஷின் ரேஞ்சுக்கு ஏர் கம்ப்ரஸர் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹெச்பி மோட்டார் உள்ள ஒரு ஏர் கம்ப்ரஸர் ஒரு டூ ஹண்ட்ரட் லிட்டர் உங்கள்கிட்ட அடிஷனலா இருக்கு அப்படின்னா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில நண்பர்கள் என்கிட்ட என்ன கேட்கறாங்கன்னா, ஏர் கம்ப்ரஸர் இன்பில்டாவே இருக்கக்கூடிய பிளாஸ்மா கட்டிங் மிஷின் இருக்கு, அதை வாங்கலாமான்னு கேட்கறாங்க. என்னோட பெட்டர் சஜஷன், நீங்க ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருக்கீங்க, ஒரு யார்டு வச்சிருக்கீங்க, ஏதாவது ஒரு ஃபேப்ரிகேஷன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க என்ன போல தனித்தனியா, அதாவது ஏர் கம்ப்ரஸர் தனியாகவும் பிளாஸ்மா கட்டிங் மிஷின் தனியாகவும் வாங்கிட்டீங்கன்னா நல்லது. என்ன காரணம்னா, நம்ம கன்சிஸ்டன்டா யூஸ் பண்ணும்போது ஏர் கம்ப்ரஸர் தனியா இருந்து மிஷின் தனியா இருந்துச்சுன்னா அதோட ஹீட் ரேஷியோலாம் மதர் போர்டை வந்து எதுவுமே பண்ணாதுங்க. ஒருவேளை நீங்க வாங்கும் போதே இன்பில்டா கம்ப்ரஸர், அதாவது plasma cutting machine with compressor சேர்ந்தே வரும். அந்த மாதிரி வாங்குனீங்க அப்படின்னா நீங்க கன்சிஸ்டன்டா யூஸ் பண்ணும்போது அந்த கம்ப்ரஸரோட ஹீட்டும் அந்த மதர் போர்டை வந்து கிராசஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது லாங் லைஃப் வருமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு டவுட் தான். அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, என்கிட்ட ஆல்ரெடி கம்ப்ரஸர் இருந்துச்சு, அதனால நான் பிளாஸ்மா கட்டிங் மிஷினை தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டேங்க. ஸோ இதுலேருந்து நான் என்ன பண்றேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹவர்ஸ்லாம் நான் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணியிருக்கேன். எந்த பிரச்சனையும் இல்லாமல் கன்சிஸ்டன்டா யூஸ் பண்ண முடியுது. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் என்கிட்ட பழைய வீடியோவில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய கட்டிங் டார்ச் நாச்சில் வீணா போயிடும், அதனால இது வந்து வேஸ்ட் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நான் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். மிஷின்லேருந்து அந்த டார்ச்சை தான் போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுலேயே வேலை தெரியாதவங்கலாம் போட்டு என்னோட ஒர்க் ஷாப்புக்கு வந்து ட்ரை பண்றேங்கிற பேர்ல ஒட்டெல்லாம் விட்டுட்டாங்க. அப்படி இருந்தும் அது சர்வே பண்ணிட்டு தான் இருக்கு. நானும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ ஒரு சில நண்பர்கள் உடனே கமெண்ட்ஸ்ல கமெண்ட்டை தெரிக்க விடுவாங்க. அது என்னன்னா, ஏன்டா இவ்வளவு செலவு பண்ணி பிளாஸ்மா கட்டிங் மிஷின் அப்புறம் ஏர் கம்ப்ரஸர் எல்லாம் வாங்கி நம்ம இவ்வளவு செலவு பண்றதுக்கு ஜஸ்ட் கேஸ் கட்டிங்க ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் செலவுல வாங்கி வச்சா ரொம்ப ஈஸியா வேலை முடிஞ்சிருமே அப்படின்னு தோணலாம். லாங் டேர்முக்கு கேஸ் கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு லாபம் கிடையாது. அதுல நஷ்டம் தான். அதுவே பிளாஸ்மா கட்டிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்முக்கு உங்களுக்கு கரண்ட் பில்லு செலவு தான். அதுவே உங்களுக்கு ஒரே ஒரு நாசில் தான் நீங்கள் மாற்றுவீங்க. மற்றபடி பிளாஸ்மா கட்டிங் மிஷின் உங்களுக்கு லாபம் தான். காரணம் என்னன்னா உங்ககிட்டயே இருக்கக்கூடிய மிஷினு. ஸோ ரீஃபில் பண்ணுறதுக்கு ஏர் கம்ப்ரஸர் ஓடிக்கிட்டே இருக்கும். நமக்கு எந்த விதமான எக்ஸ்ட்ரா செலவும் கிடையாது. கரண்ட் பில்லு தான் ஓடும். ஒருவேளை நாசில் வீணா போச்சுன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் நாசில் வருது. ஸோ நீங்கள் அதை மாற்றிக்க முடியும். அதுவே கேஸ் கட்டிங்ல அந்த மாதிரி கிடையாது. கேஸ் கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஆக்சிஜன் சிலிண்டர், எல்பிஜி இல்லைனா அசிட்டிலின் இது எல்லாத்தையும் நீங்கள் ரீஃபில் பண்ணணும். அதுக்கு நீங்கள் வேற ஒருத்தரை நாடி இருக்கணும். அப்போ நீங்கள் அது போயிட்டு வரதுக்கான டிரான்ஸ்போர்டேஷன் சார்ஜஸ் இருக்கு, அப்புறம் ரீஃபில் பண்ணுறதுக்கான காஸ்ட் இருக்கு. ஸோ கேஸ் கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எஸ்எஸ் பிளேட் எல்லாம் கட் பண்ண முடியாது, எம்எஸ் தான் கட் பண்ண முடியும். நிறைய டிஸ்அட்வான்டேஜ் கேஸ் கட்டிங்ல இருக்கு. அதுவே பிளாஸ்மா கட்டிங் மிஷின்ல நீங்க எம் அலுமினியம், எஸ்எஸ் இந்த மாதிரி எல்லா மெட்டீரியலையும் மாத்தி மாத்தி உங்களால கட் பண்ணிக்க முடியும். முக்கியமா இருக்கக்கூடிய பிளாஸ்மா கட்டிங்ல டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா உங்களால ஹீட் ட்ரீட்மெண்ட் ஒர்க்ல கேஸ் கட்டிங்கை தான் பயன்படுத்த முடியும், பிளாஸ்மா கட்டிங் மிஷினை பயன்படுத்த முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. லாங் டேர்ம் நீங்க கட்டிங் ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னா கேஸ் கட்டிங் பண்றதை விட பிளாஸ்மா கட்டிங் உங்களுக்கு குயிக்கா வேலை முடியும். கேஸ் கட்டிங்ல நீங்க கையை பொறுமையாக தான் நகர்த்தணும். அதுவே பிளாஸ்மா கட்டிங்ல நீங்க ஷீட் மெட்டல்ல வேகமா கையை நகர்த்தினீங்கன்னா கூட பிளேட்டை வந்து கட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி அட்வான்டேஜ் வந்து பிளாஸ்மா கட்டிங் மிஷின்ல நிறையவே இருக்கு. நிறைய லாபமும் இருக்கிறதுனால தான் நான் அந்த கட்டிங் மிஷினை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். இதுவே நீங்க கட்டிங்ல வந்து ஷீட் மெட்டல் ஒர்க்ல நீங்க வெறும் ஆங்கிள் கிரைண்டரை வச்சு கட் பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட வீல் செலவாகும். ஒரு வீலோட ரேட்டு லோக்கல் மார்க்கெட்ல பதினஞ்சு ரூபா வித்துக்கிட்டு இருக்கு. நீங்க பத்து வீல் போட்டு ஒரு நாளைக்கு செலவு பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? அதுவே நீங்க அதோட காஸ்ட் கம்பேர் பண்ணும்போது கரண்ட் உங்களுக்கு கம்மியாக தான் ஓடும். முக்கியமான ஒரு விஷயமே என்னன்னா இந்த எஸ்எஸ் பிளேட் எல்லாம் கட் பண்ணும்போது ஏகப்பட்ட செலவாகும். கிரைண்டிங் வீல், கட்டிங் வீலுக்கெல்லாங்க. கட்டிங் வீல் பாத்தீங்கன்னா சரசரன்னு தேயும், எஸ்எஸ் பிளேட்ல ஓடவே ஓடாது. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த பிளாஸ்மா கட்டிங் மிஷின் ரேட்டையும் மிச்சப்படுத்தி காசையும் மிச்சப்படுத்தி கொடுக்கும். இந்த மிஷின் எங்க வாங்கணும் அப்படிங்கிற டீடைல்ஸை நான் என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி டைரக்டாவே நீங்க ஆர்டர் பண்ணலாம். நம்ம பெங்களூர்ல இருந்து வாங்கியிருக்கோம். இந்த வீடியோவை மறக்காம வெல்டிங் ஒர்க் ஷாப் வச்சிருக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி இந்த மாதிரி மிஷின் எல்லாம் இருக்குன்னா அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தொழில் ரீதியான வீடியோக்களை பார்க்க மறக்காம நம்ம சேனலை கீழே இருக்க ஃபாலோ பட்டன் தட்டி ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல பதில பார்ப்போம். நன்றி.